லைனில் தான் இருக்கு.
Happy afternoon, friends. Federation of All India Real Estate Association சார்பாக நடக்கும் இந்த பத்திரிகை மற்றும் ஊடகவியல் நண்பர்களை அனைவரையும் பேராவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். பேரா கூட்டமைப்பின் 7வது தேசிய மற்றும் மாநில குழு பொறுப்பாளர்கள் பதவி ஏற்பு. இந்த 7வது தேசிய குழுவில் தேசிய தலைவராக திரு என்ரி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அதேபோல் பொதுச் செயலாளராக திரு நேரு நகர் நந்து என்கின்ற பத்மநாபன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். கோவை செந்தில்குமார் அவர்கள் செயல் செயலாளராகவும், நிர்வாக செயலாளராக திரு ஜெயச்சந்திரன் அவர்களும், திரு ராஜசேகர் அவர்கள் செயலாளராகவும், திரு சந்திரசேகர் அவர்கள் பொருளாளராகவும் மற்றும் ஏனைய தேசிய மற்றும் மாநில குழுவில் builders and layout promoters, architect and engineering panel என்ற அடிப்படையில் தலைவர், செயலாளர், பொருளாளர் என்று பல்வேறு பொறுப்புகளை ஏற்றுள்ளனர். இந்த பதவியேற்பு விழா எப்பொழுது என்பது பொதுச் செயலாளர் அவர்கள் அறிவிப்பார்கள். ரியல் எஸ்டேட் துறை எழுச்சி பெற, வளர்ச்சி பெற CMDA, DTCP பத்திரப்பதிவுத்துறை சார்ந்து நம்மளுடைய வளர்ச்சி என்பது உள்ளது. அதில் உள்ள சூழ்நிலைகள் இன்றைய தேதியில் எந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கு, தொழிலுக்கு சாதகமாக உள்ளதா, ஏற்ற இறக்கங்கள் உள்ளதா என்பதை நமது கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் திரு நேரு நகர் நந்து அவர்கள் இப்பொழுது பத்திரிகையாளர்கள் அவர்களிடம் அனைத்தையும் விரிவாக கூறுவார்கள். So over to general secretary Thiru Nandu அவர்கள்.
மைக் வேண்டாம். அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் 7வது தேசிய மற்றும் மாநில குழுவினுடைய பொறுப்பாளர்களை தேர்ந்தெடுக்கும் முகமாக கடந்த வாரத்திலே வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு அதனுடைய பொறுப்பாளர்கள் நேற்றைய தினம் தேர்ந்தெடுக்கப்பட்டு பொறுப்பாளர்களுடைய பெயர்கள் நேற்று அறிவிக்கப்பட்டன. அதை இன்று உங்களுக்கு அறிவிக்கும் முகமாகவும், அதே நேரத்திலே கடந்த காலங்களிலே ரியல் எஸ்டேட் துறையினுடைய வளர்ச்சிக்கும் எழுச்சிக்கும் நாங்கள் எங்களை அர்ப்பணித்துக் கொண்டோம் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த வகையிலே இந்த 7வது தேசிய குழுவினுடைய ஒப்பற்ற தலைவராக ஏற்கனவே கடந்த 6 தேசிய குழுவின் பொறுப்பாளராக இருந்த ஒப்பாருமிக்காருமில்ல அன்பு தலைவர், எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிற மாபெரும் உந்து சக்தியாக இருக்கிற திரு ஹென்றி அவர்கள் மீண்டும் தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார். அதைத் தொடர்ந்து தேசிய குழுவினுடைய பொறுப்பாளர்கள் அத்தனை பேரும் பொறுப்பேற்றிருக்கிறார்கள். இந்த சூழலிலே உங்களையெல்லாம் சந்தித்து இவற்றையெல்லாம் சொல்லும் விதமாகவும், அதே நேரத்திலே கடந்த 3 ஆண்டு காலத்திலே திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியிலே இந்த ரியல் எஸ்டேட் துறைக்கு என்ன நன்மைகள் செய்திருக்கிறார்கள், நாங்கள் எப்படியெல்லாம் இதை கடந்து வந்திருக்கிறோம் என்பதையெல்லாம் உங்களிடத்திலே சொல்லி எங்களுடைய நியாயத்தை கேட்கும் விதமாகவும் தான் இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறோம். கடந்த காலங்களிலே எங்களுக்கு வரன்முறை சட்டம் மூலமாக எங்களுக்கு தீர்வுகளை தந்தார்கள். அதற்கு நாங்கள் இந்த நேரத்தில் மீண்டும் அதை நீட்டித்து இன்றைக்கு அண்ணன் முத்துசாமி அவர்கள், டிடிசிபியினுடைய அமைச்சராக இருக்கிற அண்ணன் முத்துசாமி அவர்கள் அதை நீட்டித்து கொடுத்திருக்கிறார்கள். அதை இந்த நேரத்திலே வரவேற்கிறோம். அதே நேரத்திலே பதிவுத்துறையிலே இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே வழிகாட்டு மதிப்பீடுகள் உயர்ந்திருக்கிறது. நாங்கள் எப்பொழுதுமே எங்களை களத்திலே போர் வீரர்களாக எண்ணிக்கொண்டு போற்றுவார் போற்றட்டும், புழுதிவார் தூற்றுவார் தூற்றட்டும் என்று யாருக்கும் நாங்கள் அடிபணிந்தோ இல்லை அவர்களுக்கு ஆதரவளித்தோ எங்களுடைய நிலைமையை நாங்கள் முன்னேற்றிக் கொள்வதற்காக இந்த அமைப்பை தொடர்ந்து நடத்தி கொள்ள இருக்கவில்லை. எங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் இந்த துறை சார்ந்த அத்துணை பேரும் இன்றைக்கு 38 மாவட்டங்களிலே வியாபித்திருக்கிற இந்த ஃபேரா கூட்டமைப்பினுடைய உறுப்பினர்கள் அத்தனை பேரும் நிம்மதியாக வாழ வேண்டும், அவர்களுடைய துறை சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும். இதைத்தான் முன்னிறுத்தி இன்றைக்கு நாங்கள் இந்த அமைப்பை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த சூழலிலே தான் கவிஞர் பாரதி தாசன் அவர்கள் சொன்னதைப் போல கெடிலிங்கே தமிழர்களை நாங்கெல்லாம் தலையிட்டு கிளர்ச்சி செய்க என்று சொன்னார். அப்படித்தான் தலைவர் ஹென்றி அவர்களும் அவரோடு இணைந்து இன்று செயலாற்றி கொண்டிருக்கிற தேசிய தலைவர்கள் அத்தனை பேரும் முன்னெடுத்து ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிற பிரச்சனைகள் அத்தனையும் நாங்கள் முன்னெடுத்து செய்து கொண்டிருக்கிறோம். இப்போது தீரா பெரும் தலைவலியாக தமிழக அரசு கடந்த ஏப்ரல் மாதம் முதல் வழிகாட்டு மதிப்பீடை பன்மடங்கு உயர்த்தி இருக்கிறது. அது உயர்த்துவது என்பது எங்களை எல்லாம் அழைத்து ஒரு ஆலோசனை கூட கேட்காமல் தன்னிச்சையாக எதேச்சதிகாரமாக எங்களுடைய வாழ்வாதாரத்திலே மிகப்பெரிய வீழ்ச்சி ஏற்படுத்தும் விதமாக இந்த தொழிலானது கடந்த வருடத்திலே இருந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு பதவியேற்றுக் கொண்ட பிறகு அவர்களை பாராட்டித்தான் ஆக வேண்டும். தொழில் மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருந்த நேரத்திலே இப்பொழுது அவர்களாகவே இந்த தொழிலை பின்னோக்கி செல்லும் விதமாக, வீழ்ச்சியடைகின்ற விதமாக செய்வதற்காக வழிகாட்டு மதிப்பீடை பன்மடங்கு உயர்த்தியிருக்கிறார்கள். இதற்காக ஒரு குழு அமைத்து எங்களை அழைத்து எங்களுடைய குறைகளை கேட்டு எதை எப்படி செய்யலாம் என்கிற கடந்த கால அனுபவங்களை எங்களிடத்தில் கேட்டு பெற்றிருக்கலாம். அவற்றையெல்லாம் தவிர்த்து எதேச்சை அதிகாரமாக செய்திருக்கிறார்கள். இதை எங்களுடைய கூட்டமைப்பு வன்மையாக கண்டிக்கிறது. உடனடியாக நீங்கள் அறிவித்திருக்கிற வழிகாட்டு மதிப்பீடு உயர்வை திரும்பப் பெறுக என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக வலியுறுத்துகிறேன். அதே நேரத்திலே இப்படிப்பட்ட வழிகாட்டு மதிப்பீட்டை நாங்கள் மறுபரிசீலனை செய்வதற்காக 47A என்கிற விதி இருந்து கொண்டிருக்கிறது. அந்த விதியின்படி நாங்கள் அதற்கு விண்ணப்பித்தால் உரிய பதிவாளர்கள் செய்து கொடுக்க வேண்டும் என்பது விதியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தற்போது நிலைமை என்னவென்று கேட்டால், நாங்கள் உரிய பதிவாளர்களிடத்திலே சென்று எங்களுடைய கோரிக்கையை கொடுத்து அப்படிப்பட்ட வழிகாட்டு மதிப்பீடு அங்கு இல்லை. எனவே எங்களுக்கு 47A விதியின்படி எங்களுடைய பதிவுகளை செய்து தாருங்கள் என்று நாங்கள் பத்திரத்தை கொடுத்தால் அவர் உடனடியாக மேலதிகாரியிடம் கேட்டு சொல்ல வேண்டும் என்கிற பதிலைத்தான் தருகிறார்கள். இதிலே என்ன சூட்சமம் என்று கேட்டால், மேலதிகாரிடத்தில் செல்லும் பொழுது அவர்கள் லஞ்சமாக பல லட்சக்கணக்கான பணத்தை வசூலிக்கிறார்கள். இதை அவர்களிடத்திலே தட்டி கேட்டால் அவர்கள் அறையிலே தனியாக வைத்து அழைத்து பேசி, நாங்கள் மிகப்பெரிய தொகையை மேலிடத்திலே கொடுத்து விட்டு தான் எங்களுடைய பொறுப்பிற்கு அந்தந்த இடங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறோம், எனவே எங்களுடைய சூழலை அனுசரித்து தாருங்கள் என்று கெஞ்சுகிறார்கள். எனவே மிஞ்சினால் கெஞ்சுகிறார்கள், கெஞ்சினால் மிஞ்சுகிறார்கள் என்கிற நிலையாகத்தான் எங்களுடைய நிலை. இன்று இப்படிப்பட்ட பெரிய வருவாயை ஈட்டி தந்து கொண்டிருக்கிற எங்களுடைய துறை சார்ந்த நண்பர்கள் நாங்கள் அத்தனை பேரும் எங்களுடைய பாதுகாப்பிற்காக இந்த அமைப்பை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், எங்களை நாடி வருபவர்களுக்கு இந்த துறையிலே ஒரு நிவாரணத்தை வாங்கித்தர இயலாத அளவிற்குத்தான் இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறது. இதை தமிழக அரசு உடனடியாக கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழக அரசு பதவியேற்று 3 ஆண்டுகள் நிறைவு பெறுகிற இந்த சூழலிலே மிகப்பெரிய அளவிலே அவர்கள் பெயரை பெற்றிருக்கிறார்கள்.
இல்லை என்று மறுக்கவில்லை. அவர்கள் வந்த பிறகு ரியல் எஸ்டேட் துறை நன்றாகத்தான் சென்று கொண்டிருக்கிறது. ஏனோ பதிவுத்துறையிலே மட்டும் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையை கிளப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு துறை சார்ந்த அதிகாரிகள் பொறுப்பேற்கிறார்கள், அவர்கள் துணை போகிறார்கள், அரசை அமைச்சர் மூலமாக தவறாக வழிநடத்துகிறார்கள். இது வருகின்ற காலங்களிலே நாடாளுமன்ற தேர்தலிலே கண்டிப்பாக எதிரொலிக்கும் என்று எங்களுடைய கூட்டமைப்பின் சார்பாக தமிழக அரசிற்கு எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறோம். அதே நேரத்திலே தொடர்ந்து ஊழலின் ஊற்றுக்கண்ணாக இருக்கிற அதிகாரிகள் அத்தனை பேரும்.